வணக்கம், Akshaya Organic. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த வாழை தோட்டம் பார்த்திங்கன்னா அன்னூர் பகுதி. அன்னூர்லேருந்து சிறுமுகை போகிற வழியில் மணி அவங்களுடைய தோப்பு, பொம்மம்பாளையம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வாழை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நம்ம தான் பண்ணியிருந்தோம். இப்போ அடுத்து நடவு போட்டு ஏறக்குறைய 60 நாள் ஆகுது. இந்த 60 நாள் வரைக்குமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம 15 நாளைக்கு ஒருக்கா பார்த்திங்கன்னா வாழைக்கு என்ன மாதிரி வளர்ச்சி, ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த இலை புள்ளி சருகு நோய் வராமல் இருக்கிறதுக்காகவும், க்ரோத் வரக்காகவும், தார் நல்லா வெயிட் வரக்காகவும் நம்ம 15 நாளைக்கு ஒரு டைம் விசிட் பண்ணி தேவையான ப்ராடக்ட் வந்து நம்ம நேரடியாகவே அவங்களுக்கு கொடுக்குறோம். தேவைக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம். அப்பப்போ அந்த 15 நாளைக்கு ஒருக்கா 20 நாளைக்கு ஒருக்கா என்ன ப்ராடக்ட் தேவையோ அது வந்து நம்ம நேரடியாக கொடுத்துட்டு கையிலே கொண்டு வந்து கொடுத்து அவங்களுக்கு யூஸ் பண்ணுறது எந்த மெத்தட் எல்லாமே சொல்லிட்டு போகிறோம். வாழை வளர்ச்சி நல்லா இருந்ததுனால பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது முழுமையாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. பயோ 100% தேவைங்கிறவங்களுக்கும் பயோவில் பண்ணிடுறோம். இல்லை கெமிக்கல் ஒரு சில டைம் தேவை இருக்குது, நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்கனாலும் அது என்னவோ ரெக்கமெண்ட் பண்ணி அதுவும் வந்து நம்மளே கொடுக்குறோம். 100% ரிசல்ட் நம்மளுக்கு வந்து கேரண்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். இதுக்கு அடிப்படையிலேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முழுமையாக அவங்களுக்கு கைட் பண்ணி தர்றோம். உங்களுக்கு மேற்கொண்டு தகவல் எது தேவைனாலும் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழை மட்டும் இல்லாமல் மஞ்சள், கரும்பு, வெங்காயம், வெஜிடபிள்ஸ், காய்கறி பயிர் எதுனாலுமே சரி, தென்னைக்கு வேர் நுண்ணூட்டம், ப்ளஸ் பார்த்திங்கன்னா அனைத்து வகையான நுண்ணூட்டம் தரை வழியாக அப்ளை பண்ணது சரி, வேர் வழியாக கட்டுறது, அந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுக்குறோம். 100% ஆர்கானிக் இருக்குது. நீங்கள் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணணும், எங்களுக்கு அதில் தான் பழக்கமாக இருக்குது அப்படின்னா அதையுமே வந்து பார்த்திங்கன்னா 50% கெமிக்கல், 50% ஆர்கானிக், அந்த மாதிரி எது தேவையோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தி ரிசல்ட் எடுத்து கொடுக்கறது 100% பண்ணித்தர்றோம். நன்றி. இந்த வாழைக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கன்று நனைச்சி போடுறதுக்கு, கிழங்கு நனைச்சி போடுற பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் கொடுத்துருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வளர்ச்சிக்கு அடுத்தடுத்து க்ரோத் ஆகி வர்றதுக்கு எல்லாமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருந்த ப்ராடக்ட்டு 100% இது வரைக்கும் வாழை வளர்ந்தது பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கில் தான் வளர்ந்துருக்கு. 2 மாத வாழை, 2 மாதத்துக்கு சரியான வளர்ச்சி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து இந்த மழை நின்று இப்போ வந்து அடுத்து பார்த்திங்கன்னா மோடம் போட்டு வெயில் ப்ளஸ் பனி அந்த மாதிரி இருக்கிறனால லைட்டாக இலை சருகு, இந்த இலை புள்ளி வர்ற மாதிரி சிம்டம்ஸ் தெரியுது. இதுக்காக அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழேயும் வந்து வேர் வழியாகவும் ஒரு டைம் கொடுத்துட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்து நுண்ணூட்டம் உரம் என்ன தேவையோ அதை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த மாதிரி நேரடியாக பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கறதுனால விவசாயிகளும் பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து கொடுத்துட்டு போகிறோம். எங்களுக்கு கடைக்கு போய் இன்னும் அவங்க சொல்கிறது கரெக்டாக வருமா அப்படின்னு தெரியாதனால நேரடியாக வர்றதுனால அவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கும் மேற்கொண்டு இது மாதிரி எது தகவல் வேணுனாலும் மேலே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.